நான் டெல்டா மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது எல்லா மாவட்டத்தில் இருக்கின்ற அங்கே இருக்கிற விவசாய சங்கத்தை சேர்ந்த விவசாய பிரதிநிதிகள், விவசாயிகள் இடத்துல கோரிக்கையை வச்சாங்க. கலந்து ஆலோசனை கூட்டத்தில் விவசாயிகளோடு பேசிக்கிட்ட பொழுது இந்த கோரிக்கை தான் பிரதான கோரிக்கை வச்சாங்க. சிபில் ஸ்கோர் வந்து வச்சது மிகப்பெரிய கஷ்டத்தை எங்களுக்கு உண்டாக்குச்சு. இதை வந்து ஏற்கனவே பழைய முறைப்படி தான் நாங்கள் பயிர்க்கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க.
கையை மாத்து.
அதன் அடிப்படையில் பாரத பிரதமர் அவர்கள் வந்து இப்போதான் இந்த பொழுது திருச்சி இடத்துல நேரடியாக இது குறித்து கோரிக்கை மனு வச்சாங்க. அவர் வந்து ஏறத்தாழ ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி இன்றைய தினம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தமிழ்நாடு அரசு சுற்றறிக்கை நான் கொடுத்த உடனே தெரிஞ்ச உடனே இருபத்தெட்டு ஏழு இருபத்தி நேற்றைய தினம் எல்லா தொடக்க வேளாண்மைக்கும் சுற்றறிக்கை விட்டுருக்காங்க.
ஏய் சார் சார் கார்த்தி சார், என்ன சார் பண்றீங்க?
ஏற்கனவே பழைய முறையிலேயே நீங்கள் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன். எனவே எங்களுடைய அரசை எங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு பிரச்சனை இருக்கு, பிரச்சனையை தீர்ப்பதிலே முன்னணியில் இருப்பது அதிமுக. நான் டெல்டா மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் சென்றேன். அந்த பகுதியில் இருக்கிற மக்கள், விவசாயிகள் பிரதிநிதிகள்லாம் வைத்த கோரிக்கையை இந்த எல்லா கூட்டத்திலையும் பேசுறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறது.
காங்கிரஸ் தலைமையில
ஆனால் பிரதமரை கொடுத்த உடனே உடனடியாக நேற்றைய தினம் இந்த அறிவிப்பு வெளியானது. ஆக எங்களுக்கு விவசாயிகளுக்கு ஏற்கனவே பழைய முறையிலே பயிர்க்கடன் வழங்குவதிலே மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா அவளோடு கலந்து பேசி அவருடைய பிரச்சனை தீர்ப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி.
திமுக கூட்டணிக்கு பாமக வந்தா விடுதலை சிறுத்தைகள் வெளியேறிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பாஜக கூட்டணியில ஓபிஎஸ், தினகரன், சசிகலா எல்லாம் வந்தா அதிமுக நிலைப்பாடு என்ன?
இது யார் போனுங்க அது?
சார், நீங்க கற்பனையான கேள்வி கேட்கறதெல்லாம் நாங்கள் யூகத்தின் அடிப்படையில் இருக்கிறதெல்லாம் நாங்கள் பதில் சொல்லுவோம். சாரா பாஜக சேருமா, சரி போய் விடுதலை சேருமா, விடுதலை கட்சி சேருமா, விடுதலை சிறுத்தை கட்சி சேருமா, பாமக சேருமா, அந்த கட்சி தலைவர் பேரு அப்ப சரியா இருக்கு.
விடுதலை சிறுத்தைகள்
நீங்க நீங்க வட மாநில வட மாவட்டங்கள்ல
ஒரே நிமிஷம், நீங்க அந்த கட்சி கேட்கல, அந்த கட்சி தலைவர் கேட்டதான் தெரியும். என்னை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் பதில்?
வட வட மாவட்டங்கள்ல நீங்க பிரச்சாரம் பண்ணும்போது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அதை வலியுறுத்துறீங்க.
அதெல்லாம் முடி அதெல்லாம் முடிஞ்சு போனது.
இப்ப தென் மாவட்டங்கள்ல அந்த
அதை ஏன் நீங்க இதை இதை எடுத்து பத்திரிகையில போட்டு விறுவிறுப்பான செய்தி வரணும், மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும். அந்த கேள்வி கேட்கறீங்க. இப்பெல்லாம் என்ன நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். மத்திய அரசு என்ன உத்தரவு போட்டுருக்குது? நீங்க ஒரு பத்திரிகையாளர் தானே, தயவு செய்து கேளுங்க. இதை பெருசு பார்க்கணும். இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு சில விஷமத்தனமான கேள்வி கேட்டு இதை ஒரு பத்திரிகையில ஊடகத்தில் வெளியில் வந்து அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க. அது நடக்காது. ஏன்னா இப்ப அதெல்லாம் தாண்டி போய் இன்றைக்கு மத்திய அரசு ஒரு உத்தரவு இருக்கு.
காங்கிரஸ் தலைமையில
அதன்படி இந்தியா முழுவதும், தமிழ்நாடு இந்தியா முழுவதும் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க.
சார் கொஞ்சம் ஆடாம நில்லுங்களேன்
காங்கிரஸ் தலைமையில தவெக காங்கிரஸ் கூட்டணி போடுறதா ஒரு கூட்டணி உருவாகிறதா சொல்றாங்க.
சார், கொஞ்ச நேரம் ஆடாம நில்லுங்க.
காங்கிரஸ் தலைமையில தவெகவோட சேர்ந்து மூணாவது கூட்டணி உருவாகிறதா சொல்றாங்க.
இதான்
சார், இன்னும் எட்டு மாசம் இருக்கு. எது வேணாலும் நடக்கும். எப்படி எப்படி நாங்க வந்து இருபத்தி ஆறுல அப்பதான் காங்கிரஸ் ஆட்சி எமர்ஜென்சி படி தான் இன்றைக்கு மாநில பட்டியலிருந்து மத்திய பொதுப்பட்டியலுக்கு மாற்றம். இன்ன வரைக்கும் என்ன பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் சிந்திச்சு பாருங்க. ஐந்து ஆண்டு காலம் பாரதிய ஜனதாவில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பங்கு பெற்று ஆட்சி அதிகாரம். காங்கிரஸோட அஞ்சு வருஷம் ஆட்சி அதிகாரம். மறைந்த வி பி சிங் மத்திய பிரதமராக இருக்கும்போது அந்த அமைச்சர்கள் ஐ கே குஜரால் அந்த அமைச்சர்கள், மரியாதைக்கு தேவகவுடா அவருடைய அமைச்சர். பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் அதே பொதுப்பட்டியல் அதே மாநிலம் மாநிலம் ஆட்சி அதிகாரத்துக்கு தாங்க நம்ம மாற்ற முடியும். ஏன் அடுத்த ஆண்டு இப்போ தேர்தல் வர அதை மையமாக வச்சு இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே உண்மையிலேயே இந்த பிரச்சனை தீர்வு காண வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் எண்ணி அவர்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரம் மத்திய பொதுப்பட்டியல் கல்வி மத்திய பொதுப்பட்டியல் இங்கே மாநில அரசு தாராளமாக
ஓரணிகள் திமுக பத்தி உங்க கருத்து சார்?
எல்லா பட்டியலும் சொல்லிட்டே இருக்கிறேன்.
இருந்தாலும் இதை கொஞ்சம்
ஆனா என்டி என்டிஏ கூட்டணியுடைய தமிழ்நாடு தலைவர் நீங்க தான்.
எல்லா பொதுக்கூட்டத்திலையும் சொல்லிட்டே இருக்கிறேன். அதையும் அப்படி எடுத்துக்கலாம்.
ஆனா என்டிஏ என்டிஏ உடைய தமிழ்நாடு தலைவர் நீங்க தான். உங்க கூட்டணியில யார் யார் இருக்கா?
யாரு
என்டிஏ.
என்டிஏ இல்ல தமிழ்நாட்டுல.
எங்க கூட்டணியில அண்ணா திமுக, பாரதிய ஜனதா, பாரதிய ஜனதா கட்சியில் பல கட்சிகள் இருக்கு. இன்னும் எட்டு மாத காலம் இருக்கு. எட்டு மாத காலம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட உங்களுக்கு யாரெல்லாம் இருப்போம் என்பது பத்திரிகை ஊடகத்தை வைத்து தெளிவாக நான் கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் எடப்பாடியா வாழ்க.